நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு சிறப்பு சலுகை பற்றி சற்று முன் வெளியான நான்கு Happy News, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகின்றன, இந்த சிறப்பு சலுகைகள் பெறுவதற்கு ஏதேனும் வழிமுறைகள் உள்ளதா, ஏதேனும் நிபந்தனைகள் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் இந்த சலுகைகளை பெறலாம் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தொழிலாளர்களுக்கான ஓய்வூதியம் கிராஜுவிட்டி குறித்த குட் நியூஸை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மத்திய அரசு அண்மையில் தொழிலாளர் நல சங்கங்களை அறிமுகப்படுத்தியது. அதில் அபாயகரமான துறைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கும் பாதுகாப்பை மேம்படுத்தும் வகையில் பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக சுரங்கம், பெட்ரோலியம், உலோகவியல், ரசாயனம், கனரக உற்பத்தி போன்ற தொழில் தொழில்கள் இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த தொழில்துறையில் உள்ள பல தொழிலாளர்கள் அதிக ஆபத்துள்ள சூழல்களில் பணியாற்றுகிறார்கள். தொழிலாளர்களுக்கு வலுவான பாதுகாப்பு கட்டமைப்பின் அவசியத்தை உணர்ந்து அரசு இருபத்தி ஒன்பது மத்திய தொழிலாளர் சட்டங்களை நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளாக ஒருங்கிணைத்து புதிய தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்தியுள்ளது. அனைத்து தொழிலாளர்களுக்கும் இலவச வருடாந்திர சுகாதார பரிசோதனை, தொழிலாளர்களுக்கு இஎஸ்ஐ சலுகைகள், வருங்கால வைப்பு நிதி பணிக்கொடை சலுகைகள், கட்டாய ஆபத்து மதிப்பீட்டு மதிப்பீடு செய்யப்படுவதுடன் அவசரகால மீட்பு அமைப்புகளும் பராமரிக்கப்பட வேண்டும். புதிய சட்ட கட்டமைப்பு அபாய அபாயகரமாக துறையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு பாதுகாப்பான பணியிடங்கள், வலுவான பாதுகாப்பு, மிகவும் கண்ணியமான பணி சூழல் ஆகியவற்றை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. முன்பு இருந்த சட்டங்களின்படி அபாயகரமான தொழில்துறையில் பணிபுரியும் தொழிலாளர்களின் பாதுகாப்பு தனித்தனி விதிகளின் கீழ் வந்தன. தற்போது சிறந்த நடைமுறைகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த பாதுகாப்பு விதிமுறைகள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. புதிய தொழிலாளர் சட்டங்கள் பாதுகாப்பான பொறுப்புணர்வு மிக்க பணியிடங்களை நோக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஆபத்தான துறையில் உள்ளவர்களுக்கு அதிக பாதுகாப்பை இந்த சட்டங்கள் வழங்கும். வலுவான பாதுகாப்பு தரநிலைகள், உலகளாவிய சமூக பாதுகாப்பு நலத்திட்ட வசதிகள் போன்றவை இதில் உள்ளன. பாதுகாப்பு என்பது ஒரு சலுகை அல்ல, மாறாக அது அவசியம் என்ற நிலையை இந்தியா உருவாக்கி வருகிறது. இந்தியா அதிக உற்பத்தி திறன் கொண்ட நாடாக சிறந்த பொருளாதார நிலையை நோக்கி நகரும் நிலையில் ஒவ்வொரு தொழிலாளர்களின் பங்களிப்பையும் புதிய சட்டங்கள் கௌரவிக்கின்றன. தொழிலாளர் சட்டத்தின் கீழ் தற்காலிக மற்றும் இணைய வழி பணியாளர்கள் முறைப்படி அங்கீகரிக்கப்பட்டுள்ளனர். ஆயுள் காப்பீடு, சுகாதாரம் மற்றும் மகப்பேறு பயனர் பயன்கள், ஓய்வூதியம், விபத்து காப்பீடு, குழந்தைகள் காப்பகம் உள்ளிட்ட சமூக பாதுகாப்பு பயன்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சமூக பாதுகாப்பு நிதிக்கு பங்களிப்பு மற்றும் பணியாளர்களின் குறைகளுக்கு தீர்வு காண்பதற்கான மையம் அரசால் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பணியாளரும் இ சரம் தளத்தில் ஆதாருடன் கூடிய அடையாள தனித்துவமிக்க எண்ணை பெற்று அதன் மூலமாக அத்தளத்தில் பல்வேறு பயன்களை பெற்று வருகின்றனர். இந்தியாவில் தற்காலிக மற்றும் இணையவழி பயனாளர்கள் பிரிவினர் விரைவாக அதிகரித்து வருவது புதிய பொருளாதார சூழலுக்கு முக்கிய பங்களிப்பாக உருவாக்கியுள்ளது. இளைஞர்கள் பங்களிப்பு, மின்னணு முறையை கடைபிடித்தல் மற்றும் விரைவான நகர் நகர்ப்புறமயமாக்கல் ஆகியவை இதற்கு வழிவகுக்கிறது. தற்காலிக மற்றும் இணையவழி பணியாளர்கள் அரசின் இ சரம் தளத்தில் தாங்களாகவே பதிவு செய்து கொள்ள முடியும். முன்னதாக தற்காலிக மற்றும் இணையவழி பணியாளர்களுக்கு முறையான தொழிலாளர்கள் சட்டங்கள் கிடையாது. ஆனால் அதனால் குறை குறைதீர்ப்புக்காக வழிவகைகள் இல்லாமல் இருந்தது. சமூக பாதுகாப்பு விதி மூலம் தொழிலாளர்களின் குறைகளுக்கு உரிய நேரத்தில் தீர்வு காண அரசு கட்டணமில்லா தொலைபேசி எண், அழைப்பு மையம் ஆகியவற்றை அமைக்க முடியும். மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் புதுடில்லியில் நடைபெற்ற தொழிலாளர் ஈட்டுறுதி காப்பீட்டுக் கழகத்தின் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது கூட்டத்தில் தொழிலாளர் நலன் சார்ந்த பல்வேறு முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதில் குறிப்பாக தமிழ்நாட்டின் மருத்துவ உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நூறு படுக்கைகள் கொண்ட புதிய மருத்துவமனை அமைப்பதற்காக மூன்று புள்ளி ஒன்று ஆறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்த கையப்படுத்தப்பட்டு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள், செயல்திறன் பட்ஜெட் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் பயனாளிகளுக்கு பணமில்லா சிகிச்சை அளிப்பதற்கான புதிய கொள்கை ஆகியவற்றின் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சுமார் பதினான்கு புள்ளி ஒன்பது ஒன்று கோடி பயனாளர்களை கொண்ட இக்கழகம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மருத்துவக் கல்லூரிகளில் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை பயனர் கட்டண விலக்கை நீட்டிக்கவும் முடிவு செய்துள்ளது. இக்கூட்டத்தில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் சோபா கரந்த்லாஜே மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.